Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிற. எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிவா இருக்கிறான்ல, அவன் வந்து யார் சமைச்சதுன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கான் இருக்க அந்த இடத்துல தான் ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, அது சிந்து சமைச்சது அப்படின்ட்டு. அவளே வந்து டாக்டர் எப்படி இருக்குது சாப்பாடுன்னு கேட்க, ஸ்னேகா வந்து இவளை தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் வேணாம் நான் சொல்லிக்கிறேன் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிவா சொல்லிட்டு, சாப்பாடு நல்லா இருக்கு நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். என்ன சிவா இப்படி சொல்லி அமுச்சு வைக்கிற, நீ கோவப்பட்டு அடிப்பேன்னு பார்த்தா இப்படிலாம் சொல்லிருக்க. ஏய், அவள் வந்து தப்பு பண்ணது ஒரே ஒரு தப்பு தான், என்ன அப்படின்னா பொய் சொல்லி தாலி கட்டினது, என்னை வந்து கல்யாணம் பண்ணது. ஆனால் அதை தாண்டி வந்து அவள் தப்பே பண்ணல. சின்ன வயசுலேருந்து தெரியும் அவள் வந்து ரொம்ப நல்லவ, நல்ல ஃப்ரெண்டு எனக்கு, அவளையெல்லாம் வந்து இப்படி பேச முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவள் பண்ண தப்பு கொஞ்ச நாள் அவளே புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து மாறுவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறான். என்னடா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இது தாண்டி வந்து இன்னொரு விஷயம் நடந்துச்சுப்பா, அதுதான் வந்து பெரிய ஹைலைட்டாகவே இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்ப திரும்ப ஒரு தப்பு நடந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு தண்டனையே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி நேரத்தில் தான் வந்து இந்த ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்னேகா வந்து ஆப்ரேஷன் பண்ணி காசு வாங்கிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, சாதாரணமாக வந்து கட்டு போட்டு அமுச்சு விட்ற கேஸெல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்ட்டு லேக்ஸில் காசு வாங்கிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அது வந்து எத்தனை தடவை மாட்டாமல் செஞ்சுட்டே இருப்பானா, இன்றைக்கி மாட்டிக்கிட்டாப்பா. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன பொண்ணுக்கு வந்து காலில் அடிபட்டிருக்கு, அது வந்து ஃப்ராக்சர் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ணோம், இல்லைன்னா நடக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லி 3 லட்ச ரூபா பில்லு கட்ட பார்த்தா. ஸோ அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அனஸ்தேசா கொடுத்ததில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. காலில் வந்து ஒரு நரம்பை தெரியாமல் கட் பண்ணி அவ வந்து ஆப்ரேஷன் பண்ணதில் காலை எடுக்கிற சூழ்நிலை ஆயிருச்சு. ஒரு சின்ன குழந்தை காசுக்காக எப்படி பண்ணிட்டா அப்படின்றக்க, அதை சமாளிக்கிறதுக்கு சிவாவை கூப்பிட்டு சிவாவுக்கு வந்து கத்தி குத்தெல்லாம் வாங்க வந்தான். ஏண்டா ஆப்ரேஷன் பண்ணது ஒரு டாக்டரு, கூட தடுக்க வந்தா இவனை போய் குத்த வரீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்னடா லாஜிக் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஓடி வந்து அந்த சொந்த பொண்ணோட சொந்தக்காரன் ஒருத்தன் வந்து குத்த வரான். வயிற்றுலேயே குத்த வர்றப்ப வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து சிட்டுவோட அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்து சிந்து வந்து அதை பார்த்துட்டு கையிலேயே பிடிச்சிட்றா. பக்கத்தில் இருக்க ஸ்னேகா அப்படியே நின்றுட்டு இருந்தாப்பா. அவன் ஓடி வந்து அந்த கத்தியை வந்து கையில் பிடிக்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இதுக்கு இடையில ஒரு 2 சீன் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காயத்ரி வந்து அழுதுகிட்டு இருந்தா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. அந்த மாதிரி வந்து வாய் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. நீ வந்து அந்த இடத்துல பேசினேல, அதுதான் வந்து எனக்கு பிடிச்ச காயத்ரி. நீ இங்கே வந்து அழுதுட்டு இருக்கியல்ல, இப்போ பார்க்குறதுக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நீ வந்து தைரியமான பொண்ணு அப்படின்னு அப்படி காமிச்சது தான் நல்லா இருக்குது. நீ வந்து வாய் பேச முடியாதுங்கிற குறையெல்லாம் பார்க்காத, உனக்கு நல்ல மாப்பிள்ளையா ஒரு நல்ல வரனா நான் பார்த்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பைரவி வந்து தைரியம் கொடுத்துட்டு இருக்கிறா. அதில் வந்து அவள் தேறி வரா அப்படின்ட்டுருக்கா. அதுக்காக ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறான் அப்படின்ட்டுருக்கா. அதே ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்றான் ஆறுமுகம். ஸ்வீட்டை கொடுக்குறா. அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, அதாவது அவங்க அப்பா சத்யராஜ் இருக்கார்ல, அவர் தான் கொடுத்தாரு இந்த ஸ்வீட்டெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனே வாங்கி தான் கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்வீட்டை ஏன்ப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிற, நான் கூட ஒருத்தன் நிற்கிறேன், எனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல அவனுக்கு இந்தா அப்படின்னு கொடுக்குறா. கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்கிறப்பா பைரவி வந்து ஆறுமுகத்துக்கிட்ட இப்போ கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்கிறா. அவனுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பைரவியை, நல்லாவே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க அம்மாவை பார்த்துக்கிற விதமாக இருக்கட்டும், அவங்க தங்கச்சியை பார்த்துக்கிற விதமாக இருக்கட்டும், அவனுக்கு நல்லாவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் இருக்கேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்க்கலாம். கையில் கத்தியை பிடிச்ச அவள் வந்து சிந்து ஒரு சைடு வந்து ஹாஸ்பிட்டலில் கையில் கத்தியை பிடிச்சிருக்கால, அதில் இன்னுமே வந்து சிவாவுக்கு ஒரு அன்பு வரப்போகுது. இவ பக்கத்தில் நின்றுக்கிட்டு அந்த ஆப்ரேஷன் பண்ணதே இவ தான், ஆனால் வந்து அந்த கத்தி தடுக்க கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ அந்த ஆப்ரேஷன் எப்படி நடந்தது, எது தப்பு நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறப்ப வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடும். அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்களே, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிரும். அவனை வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இது நான் பண்ணல, ஸ்னேகா தான் பண்ணான்னு சொல்ல, ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வந்து ஸ்னேகாவுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருந்த சிவா வந்து அவனோட லவ்வை இழக்க போகிறான். ஷியாமும் அந்த ராமியும் கொலை பண்ணுறதா அவங்க அப்பா மூலமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த மேட்ரு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்ப்பா ஸ்னேகா கதை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தோன்னா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.